lic Vignesh Shivan இயக்கத்தில் நம்ம லவ் டுடே pradeep ranganathan ஹீரோவாக நடிக்கிற படம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. முதல்ல இந்த படத்தை உலகநாயகன் கமலஹாசன் தான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலில் தயாரிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அப்போ இவங்க சொன்ன பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா இவங்களோட பிஸ்னஸுக்கும் அவங்க சொன்ன கண்டென்ட்டுக்கும் பெருசாக கனெக்டே ஆகலை. ஸோ நமக்கு எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு அந்த படத்தை அவங்க வந்து அப்படியே கைவிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் லியோ பட தயாரிப்பாளர் லலித் அவர்கள் இந்த படத்தை தயாரிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா lic அப்படிங்கிற டைட்டில் பஞ்சாயத்து. ஸோ lic டைட்டில் இவங்க வைக்கிறதுக்கு ரைட்ஸே இல்லை அப்படின்னு நிரூபணம் ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் சிவனுக்கும் அந்த படத்தோட கேமராமேனுக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சர்ச்சை சண்டை. கேமராமேன்கள் 2 பேர் மாற்றப்பட்டும் கூட பார்த்தீங்கன்னா மீண்டும் சர்ச்சை சண்டை. விக்னேஸ்வரன் வந்து டைரக்ஷனை கவனம் செலுத்ததே இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றுறாரு, ஒழுங்காக வந்து படம் எடுக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சொல்லி வச்ச மாதிரியே திடீர்னு lic படத்தோட ஷூட்டிங்கை அப்படியே நிறுத்திட்டாங்க. விசாரித்த போது அந்த படமே டிராப்புங்க, வர வாய்ப்பே இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. பட் இப்போது பல தரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக இந்த lic அப்படிங்கிற டைட்டில் பஞ்சாயத்தையும் விக்னேஷ் சிவனுக்கும் மற்றவர்களுக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பையும் தீர்த்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது குறித்து பல கட்ட பேச்சுவார்த்தை மூலம் பாதி பிரச்சனைகள் தீர்ந்துருச்சு, இன்னும் 1-2 தான். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படம் டிராப் கிடையாது. இந்த படத்தோட டைட்டில் எல்ஐசியா இல்லை வேறு ஏதாவது டைட்டில் அப்படிங்கிறதையும் நாங்கள் விரைவில் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் விக்னேஷ் சிவனோட அந்த டைரக்ஷனும் நம்ம pradeep ranganathanோட அந்த துருதுரு நடிப்பும் இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக்கும் அப்படின்னு நம்புறீங்க. உங்களுக்கு விக்னேஷ் சிவன் இயக்கிய படங்கள்லேயே பிடிச்ச படம் என்ன? நம்ம pradeep ranganathan நடித்த படம் கோமாளி கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பார். இன்னொரு பக்கம் முழு ஹீரோவாக லவ் டுடே பண்ணியிருப்பார். ஸோ இந்த ரெண்டு படங்களை உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.